அம்நேர்களே, இன்று காலை காசாவினுடைய பிராந்தியத்திலே இடம்பெற்ற ஒரு வான்வழி தாக்குதலிலே காசா பகுதியிலே இருக்கக்கூடிய அல் தபீன் பாடசாலை இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனுடைய மிக முக்கியமான அம்சமாக பார்க்கின்ற போது இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது, ஆனால் எவ்வித ஆதாரங்களையும் வெளியிடவில்லை. இந்த பாடசாலையிலே தங்கியிருந்தவர்களிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பினுடைய மூத்த அதிகாரிகள் மற்றும் போராளிகள் ஆகியோர் இந்த பாடசாலையை தங்களுடைய முகாமாக பயன்படுத்தினார்கள். இதற்கு தான் நாங்கள் தாக்குதலை நடாத்தினோம் என்று இஸ்ரேல் தரப்பு கூறுகிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த பாடசாலையிலே காலை நேர வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த மக்கள் மீதுதான் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக சிறுவர்கள் அதிலே இருக்கிறார்கள். இந்த பாடசாலை தங்குமிடம் ஒன்றாக மாறி இருக்கிறது. அதாவது அகதிகளானோர், நெருக்கதிகளானோர் இவர்கள் உள்ளடங்கலான பலஸ்தீனத்தினுடைய அப்பாவி பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருக்கிறது. அதில் நடாத்தப்பட்ட தாக்குதலில் இப்போது இந்த நூறு பேர் உயிரிழந்திருக்கின்ற இந்த விடயத்தை இப்போது பல்வேறு மத்திய தரை பிராந்திய நாடுகள் கூட வன்மையாக கண்டித்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் சவுதி அரேபியா, ஜோர்தான், ஈரான், அதே போல இன்னும் பல மிக முக்கியமான நாடுகள் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. குறிப்பாக கத்தாரிலே இடம்பெறுகின்ற அமைதி பேச்சுவார்த்தைகளிலே தாங்கள் தொடர்ந்து கலந்து கொள்ளப் போவதாக நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய நிலையிலே இன்று இஸ்ரேல் பிரதமர் நீங்கள் எதைத்தான் செய்தாலும் நான் எடுப்பதுதான் முடிவு என்பதை போல கண்ணை மூடிக்கொண்டு காட்டிலே விட்ட ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு மிருகத்தை போல அவர்கள் இந்த ஒரு கேவலமான செயலை செய்திருப்பது என்பது கண்டிப்பு என்பதற்கு அப்பால் சென்று மனித உரிமைகள் என்று பேசுகின்ற ஆர்வலர்கள் அல்லது இதுதான் சர்வதேச சட்டத்திட்டங்கள் என்று பேசுகின்ற வல்லுநர்கள் இவர்களுக்கெல்லாம் என்ன பதிலை எஞ்ச வைத்திருக்கிறது இந்த விடயம் என்றுதான் சிந்திக்க தோன்றுகிறது. காரணம் என்னவென்றால் இந்த தாக்குதல் என்பது தொடர் போருக்குத்தான் நாங்கள் விரும்புகிறோம் என்ற ஒரு விருப்பத்தை தான் நெதன்யாகுவினுடைய பக்கத்திலிருந்து அவர் புலப்படுத்துகிறார் என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றனர். ஆனால் பலஸ்தீனத்தினுடைய இந்த அப்பாவி பொதுமக்கள் நூறு பேரை ஒரே தடவையிலே இன்று அதிகாலை அல்லது காலை வேளையிலே கொலை செய்திருக்கிறது என்பது சட்டம் ஒரு புறம் இருக்கட்டும், மனிதநேயம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பாடசாலை மீது, அதாவது ஒரு இது அவர்களுடைய எதிரிகள் தங்களுடைய முகாமாக பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கான தெளிவான ஆதாரத்தை அவர்கள் வெளியிட வேண்டும். அப்படியும் எந்த விதமான ஆதாரங்களும் வெளியிடப்படாத நிலையில் இந்த தாக்குதலை எப்படி அவர்களுடைய பக்கத்தில் நியாயப்படுத்துகிறார்கள் என்பதற்கான அவர்களுடைய இலக்கணங்கள் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் எப்படியோ தற்போதைய நிலையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த தாக்குதல் என்பது போர் யுக்திகள் என்ற எந்த ஒரு வரைவிலக்கணத்திலுமே வரக்கூடியது கிடையாது. காரணம், கிட்டத்தட்ட